கர்த்தர் தம்முடைய பிரமாணங்களை இஸ்ரவேலரோடு எங்கே எழுதுவேன் என்றார்? ஏ. கற்பலகை, பி. இருதயம், சி. தேவாலயம், டி. கூடாரம். சரியான விடை பி. இருதயம். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று கர்த்தர் யாரோடே கூறினார்? ஏ. எகிப்தியர், பி. கானானியர், சி. புறஜாதிகள், டி. இஸ்ரவேலர். சரியான விடை டி. இஸ்ரவேலர். சிறியவர் முதல் பெரியவர் வரை யாரை அறிவார்கள்? ஏ. தேவன், பி. சாத்தான், சி. தேவதூதர், டி. மனுஷர். சரியான விடை ஏ. தேவன். யாரை அறிந்து கொள் என்று அயலானுக்கும் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டுவதில்லை? ஏ. தேவதூதர், பி. சாத்தான், சி. தேவன், டி. மனுஷர். சரியான விடை சி. தேவன். அநியாயங்களை கிருபையாய் மன்னிப்பவர் யார்? ஏ. கிறிஸ்து இயேசு, பி. சாத்தான், சி. தேவதூதர், டி. மனுஷர். சரியான விடை ஏ. கிறிஸ்து இயேசு.